Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் digital thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியான திமுகவில் பொதுவாக ஒரு நடைமுறை இருக்கும். அது திமுக என்றில்லை, இங்கே இருக்கிற முக்கியமான கட்சிகளிடையே இருக்கிற ஒரு அணுகுமுறை தான். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அணியோட அந்த மாவட்ட செயலாளரோ அல்லது நிர்வாகிகளோ அந்தந்த மாவட்ட செயலாளருக்கு ஃபோன் ட்ரை பண்ணுவாங்க, நேரில் பார்க்க போய் காத்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் டைம் சொன்னீங்க, இப்போ இப்போ வந்துட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து மாவட்ட செயலாளர் என்ன சொல்லுவாங்க, தம்பி நான் இப்போ வெளில இருக்கேன்ப்பா, கொஞ்சம் வேலையாக இருக்கேன்ப்பா, அவன் ஆறு மணிக்கு வர சொல்லுங்க, நான் ஒரு எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு வந்துடுறேன் இப்படின்னு வந்து மாவட்ட செயலாளர்கள் தான் அந்த லீடிங் ரோல் ப்ளே பண்ணுவாங்க. இது வந்து ஆளுங்கட்சியான திமுகவிலும் இது விதிவிலக்கு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் திமுகவில் மாவட்ட செயலாளர்களுக்கு அவ்வளவு ஒரு பெரிய அதிகாரம் இருக்கிறது, அது எல்லாருக்கும் தெரியும். இப்படி இருந்த நிலையில் கடந்த ரெண்டு நாட்களாக கடந்த ரெண்டு நாட்களாக திமுகவின் இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர்களுக்கு அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் ஃபோன் பண்ணுறாங்க. தம்பி எங்கே இருக்கீங்கப்பா, ஆலோசனை கூட்டம் முடிஞ்சிருச்சா, அந்த ஆலோசனை கூட்டத்தில் சின்னவர் நம்மளை பற்றி என்ன சொன்னார், நீங்கள் என்ன சொன்னீங்க, ஒன்றும் ஒன்றும் இஷ்யூ இஷ்யூ இல்லையேப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று உல்டாவாக திமுகவின் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சராக இருக்கும் மாவட்ட செயலாளர்கள் கூட அந்த சம்பந்தப்பட்ட தங்களுடைய மாவட்டத்தின் திமுக இளைஞரணி அமைப்பாளர்களுக்கு இவர்களாகவே ஃபோன் போட்டு விசாரிக்க வேண்டிய ஒரு நிலைமை கடந்த ரெண்டு நாட்களாக திமுகவில் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி பதினான்கு பதினைந்து தேதிகளிலே திமுக இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதய உதயநிதி ஸ்டாலின் ஆரம்பித்திருக்கிற அந்த ஆலோசனை கூட்டங்கள் தான். அதாவது உதயநிதி ஸ்டாலின் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு கடந்த ஆண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் முழுமையாக அவரே நேர்காணல் நடத்தி இளைஞரணியின் மாவட்ட அமைப்பாளர்களையும் மற்றும் அவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய துணை அமைப்பாளர்களையும் நியமித்தார். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு அமைப்பாளர், நான்கு அல்லது ஐந்து உதவி அமைப்பாளர்கள் என்று இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் அந்த அவர்கள் கடந்த ஆண்டு பதவியேற்று கொண்டதிலிருந்து இப்போது வரை, அதாவது சேலம் இளைஞரணி மாநாடு வரை அவர்களுடைய பணி என்ன, அவர்கள் என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்பதை அவர்களிடமே கூப்பிட்டு, அவர்களையே நேரடியாக கூப்பிட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக நேரம் ஒதுக்கி உதயநிதி ஸ்டாலின் கடந்த பதினாலு பதினைந்து ஆகிய தேதிகளில் இந்த ஆய்வை ஆரம்பித்திருக்கிறார். அதாவது எப்படின்னா, இந்த ஆய்வு ஆரம்பிப்பதற்கு முன்பே அந்தந்த அந்தந்த மண்டலத்தை கவனிக்கக்கூடிய திமுகவின் இளைஞரணி மாநில துணை செயலாளர்கள் அவர்களிடமிருந்து ஒரு அறிக்கை வாங்கிட்டு ஒரு வாங்கிறாரு. அடுத்து அரசியல் ஜெனரலாக இவருடைய ஒரு ஆய்வு தனிப்பட்ட முறையில் ஒரு ஆய்வு நடத்தி அந்த ஒரு ஆய்வு வச்சிருக்காரு. இன்னும் சில அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் அவ்வப்போது என்னென்ன தன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறார்கள் என்பதை பற்றி ஒரு ஒரு தகவல் டேட்டா இருக்குது. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு அந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்களையும் வரவழைத்து அவர்களிடம் நீங்கள் வந்து நீங்கள் பதவியேற்றுக்கொண்ட இத்தனை மாதங்களிலே நீங்கள் என்ன செஞ்சீங்க என்பதுதான் உதயநிதி வைக்கும் கேள்வி. அதில் வந்து நீட் கையெழுத்து இயக்கமாக இருக்கட்டும், இளைஞரணி சேலம் மாநாடாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு முக்கியமான நகர்வுகளிலும் உங்கள் பங்கு என்ன என்று ஒரு கேள்வி. அதோடு சேலம் இளைஞரணி மாநாட்டில் உங்கள் பங்களிப்பு என்ன, அந்த பங்களிப்பு அப்படின்றதுல உங்களுடைய நிதி பங்களிப்பு என்ன என்பது உட்பட அத்தனை வகையிலான அந்த பங்களிப்பு பற்றியும் உதயநிதி ஸ்டாலின் கேள்விகள் கேட்கிறார். இது மட்டுமல்ல, உங்களுக்கு உங்களுடைய மாவட்ட செயலாளர் ஒத்துழைப்பு அளிக்கிறாரா, நீங்கள் அவருக்கு ஒத்துழைப்பு அளிக்கிறீர்களா, உங்கள் இடையே இருக்கும் உறவு எப்படி உள்ளது என்பது உதயநிதி கேட்கும் முக்கியமான ஒரு கேள்வி. இதற்கு இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர்கள் சிலர் ரொம்ப ஓப்பனாக உதயநிதியிடம் சொல்லியிருக்கிறார்கள் என்றும், சிலர் கொஞ்சம் கொஞ்சம் அதை இலைமறைக்காயாக தங்கள் மாவட்ட செயலாளர் அவருடைய ஒத்துழைப்பு பற்றி உதயநிதியிடம் தெரிவித்திருக்கிறார்கள் என்றும் தகவல்கள் வருகின்றன. இதில் ஓப்பனாக சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணா நீங்கள் வந்து இளைஞரணி செயலாளராக இருக்கீங்க, அமைச்சராக இருக்கீங்க, உங்களுடைய அந்த பிம்பத்தை வெளியே அவர்கள் மிகப்பெரிய அளவிலே எடுத்துகிட்டு போகிறாங்க, மாவட்ட செயலாளர்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க, உங்களை பற்றி நிறைய பேசுகிறாங்க, உங்களை உங்களை பற்றி நிறையா போற்றி புகழ்ந்து என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் உங்களுடைய அந்த இளைஞரணி இருக்கு இல்லையா, அந்த இளைஞரணியை அவங்க எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்னா, உங்களை எப்படி பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு இல்லை, அவங்க ஒரு படி குறைவாகத்தான் நம்மளை நடத்துகிறாங்க. மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள் என்றாலே சில மாவட்ட செயலாளர்கள் அந்த விழாக்களில் அவங்க அந்த கட்சி நிகழ்ச்சிகளில் இளைஞரணி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளிலே கூட மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பேர் கூட இல்லாமல் வந்திருக்கு. அது ஏன்னு கேட்டால் ஒரு சில மாவட்ட துணை அமைப்பாளர்களோட பே பேரை மட்டும் போடுறாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, இது உங்கள் ஏரியா இல்லை, அந்த ஏரியாவுக்கு உள்ள உள்ளதில் இளைஞரணி நிர் நிர்வாகியாக இருக்கிறது அவர் தான், அதனால் அவர் பேரை போடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் நடக்கிறது. உங்களை மதிக்கும் அளவுக்கு எங்களை கட்சி ரீதியாக மாவட்ட செயலாளர்கள் மதிப்பதில்லை என்பதுதான் இளைஞரணியுடைய மாவட்ட அமைப்பாளர்கள் உதயநிதியிடம் வைத்திருக்கும் ஒரு முக்கியமான தங்கள் மனதில் உள்ளதை அவரிடம் முன் பாரத்தை இறக்கி வைத்து விட்டோம் என்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் இப்போ நம்மளை பற்றி என்ன சொல்லியிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி அவங்களுக்குள்ளேயே உண்டாகி, அதனால்தான் அந்த நேற்று முன்தினம்தான் இந்த ஆலோசனை கூட்டங்களை அவர் நடத்த ஆரம்பித்திருக்கிறார். அது முதல் கட்டமாக சென்னை நடந்திருக்கிறது. அதற்கப்புறம் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் அந்த ஆலோசனையிலே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆந்திரா, அந்தமான் போன்ற அந்த வெளி மாநில நிர்வாகிகளையும் முதல் நாள் அவர் ஆலோசித்திருக்கிறார். இன்று முதல் அந்த ஸ்டாலின் குரல் பிரச்சார பொதுக்கூட்டம் இருப்பதால் இன்றைக்கு நடக்க இருந்த அந்த ஆலோசனைகள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. இன்று மீண்டும் பத்தொன்பதாம் தேதி தான் இந்த இளைஞரணி ஆலோசனை கூட்டங்கள் அடுத்து தொடரப்போகின்றன. இப்படி ஒவ்வொரு இளைஞரணியினுடைய மாவட்ட அமைப்பாளர்களுக்கும், அதாவது இந்த மீட்டிங் நடந்த சம்பந்தப்பட்ட மாவட்டங்களின் மாவட்ட செயலாளர்கள் தங்களுடைய இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர்களுக்கு ஃபோன் போட்டு, எப்பா என்னை பற்றி ஒன்று எப்படி சொன்னேன், என்னை பற்றி ஒன்றும் இதாக சொல்லலையே, அவர் என்ன கேட்டார் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சரி, இந்த ஆலோசனையோட நோக்கம் என்ன? நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த நேரத்தில் உதயநிதிக்கு கட்சி ரீதியாக ஆயிரத்தி எட்டு பணிகள் இருக்கின்றன. அவர் வந்து அந்த நாடாளுமன்ற தேர்தல் அந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கிறாரு. இந்த நேரத்தில் அமைச்சராகவும் இருக்கிறாரு. இந்த நேரத்தில் இளைஞரணி நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து ஆலோசனை நடத்த வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டோம். அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு இளைஞரணி அமைப்பாளரும் மாவட்ட அமைப்பாளரும் மிகப்பெரிய ஒரு ஒரு மன சுமையோடு இருந்திருக்கிறார்கள். ஓரிரு வாரங்களுக்கு முன்பு அந்த சேலம் மாநாடு அந்த வெற்றிக்காக உழைத்த அந்த மாவட்ட அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தி பரிசுகள் வழங்கினார். அப்போதே வந்து சிலர் வந்து தங்களிடம் பேச வேண்டும் என்று உதயநிதியிடம் தாங்கள் நினைத்து சொல்ல வேண்டும் என்று நினைத்த போது அங்கே அங்கே நேரம் இல்லை. அதனால தான் இப்படி எல்லாரையும் வச்சுக்கிட்டு அதை கேட்க வேண்டாம் என்று தான் ஒவ்வொரு மாவட்டமாக தனித்தனியாக அழைத்து, எப்படி இருக்குது உங்கள் மாவட்டத்தில் இளைஞரணி எப்படி இருக்குது, நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க, அந்த அந்த மினிட் புக்கை வாங்குறாரு. அதில் வந்து அவரோட அவர்களுடைய அந்த அந்த நடவடிக்கைகளை பார்க்கிறார். அவர்களை பற்றி ஏற்கனவே இன்னொரு ரிப்போர்ட் எடுத்திருக்காரு. அதை இதையும் ஒப்பிட்டு பார்த்து சிறப்பாக பணியாற்றிய இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர்களுக்கு அந்த மினிட் புக்கிலே எழுதுகிறார், மிக சிறப்பாக செயல்பட்டுள்ளீர்கள், மென்மேலும் உயர வாழ்த்துக்கள் என்று பச்சை மையிலே கையெழுத்து போட்டு எழுதி உதயநிதி என்ற தேதியோடு கையெழுத்து போட்டு கொடுக்கிறார்கள். இது என்னென்னா, அது இது வந்து அவங்களுக்கு வந்து கட்சியோட அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான ஒரு ஒரு அங்கீகாரமாக அதை மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள் அதை பார்க்கிறார்கள். உதயநிதிட்ட வந்து நாம் வந்து இந்த சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம் அப்படின்னா இது அடுத்த கட்டத்துக்கு நம்ம, அதாவது இளைஞரணியிலேயே தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பு அல்லது தாய்க்கழகத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பு, இப்படி பார்க்குறாங்க. இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அமைச்சர்களோடு இளைஞரணியின் ஒத்துழைப்பு எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே இந்த ஆய்வுக் கூட்டத்தை உதயநிதி ஸ்டாலின் நடத்தி வருகிறார். இதனால் வந்து மாவட்ட செயலாளர்களுக்கு சரி, இதுவரை இருந்த ஒரு நிலைமை இல்லாமல் இப்போது, ஏன்னா இப்போ தான் ஒரு நான்கைந்து மாவட்டங்கள் தான் ஆலோசனை நடைபெற்றிருக்கிறது. இன்னும் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு மாவட்டங்கள் இருக்கின்றன. இனிமேலாவது இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர்களிடம் மாவட்ட செயலாளர்கள் பிளஸ் அமைச்சர்கள் தங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கொள்வார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு தொனியும் இந்த ஆலோசனை கூட்டங்களிலே உள்ளடங்கி இருப்பதாகவும் இளைஞரணி இளைஞரணி நிர்வாகிகள் தெரிவிக்கிறார்கள். இதே போல் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம டிஜிட்டல் திண்ணையில் விவாதித்திருந்தோம். அதாவது வரக்கூடிய எம்பி தேர்தலில் இளைஞரணியிடமிருந்து குறைந்தபட்சம் ஐந்து எம்பி வேட்பாளர்கள் இருக்க வேண்டும் என்பது உதயநிதியின் கணக்கு. கிட்டத்தட்ட இந்த ஆலோசனை கூட்டம் நடக்கும் போதே எந்தெந்த மக்களவை தொகுதிக்கு இளைஞரணியினுடைய வேட்பாளர்கள் வருவார்கள் என்பதை ஏற்கனவே அந்த அந்த முடிவெடுத்திருந்ததோட இறுதிக்கட்ட அந்த முடிவையும் இந்த ஆலோசனை கூட்டங்கள் மூலம் உதயநிதி எடுக்கப் போகிறார் என்றும் சொல்கிறார்கள். உள்ளபடியே இந்த ஆலோசனை கூட்டங்களால் இளைஞரணி அமைப்பாளர்களுக்கு திமுகவில் சற்று மதிப்பு உயர்ந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த இரண்டு நாட்களாக நடந்து முடிந்த நிலையில் இதுதான் ரிசல்ட்டு. அடுத்தடுத்த மாவட்டங்களில் அவர் வந்து இளைஞரணி அமைப்பாளர்களை சந்திக்க போகும் முன்பே மாவட்ட செயலாளர்கள் நாங்கள் சரியாக இருக்கிறோம் என்று அவர்களிடம், உதயநிதியிடம் அவர்கள் தெரிவிக்கும் வகையில் நடந்து கொள்வார்கள் என்பதுதான் இன்றைய திமுகவின் நிலவரமாக இருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.